ஏற்றுமதி செய்து ரெண்டு இருபதாயிரத்து கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம் நம்ம ஏற்றுமதியின் மூலமாக. அந்த இருபதாயிரம் கோடியில பெரும் பங்கு கிருஷ்ணகிரி ஓசூர் மாவட்டத்திலிருந்து தான் வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழில்கள் ஏற்றுமதிக்கு இத்தனை உற்சாகத்தோட பண்றாங்கன்னா எப்படி வந்துச்சு? அந்த டிஃபென்ஸ் காரிடார் இங்க நம்ம எடுத்துட்டு வந்ததுனால வந்துச்சு. திரும்ப திரும்ப மோடி ஐயா ஏதோ மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் வரக்கூடிய பறவை மாதிரி வந்துட்டு போறாரு, மைக்ரேட்டரி பேர்டு மாதிரி வந்துட்டு போறாருன்னு சிஎம் அவர்கள் சொல்றாங்க. மைக்ரேட்டரி பேர்டு வந்துச்சுன்ற வார்த்தையே தப்பு. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய யார் எங்க வேணாலும் போகலாங்கும் போது பிரதமர் ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்தா அது மைக்ரேட்டரி பேர்டுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சிஎம் நிலைமை அந்த நிலைமையில் இருக்கிறார் அவர். தொழில் வளர்ச்சிக்கு அடிகோல் நாட்டி டிஃபென்ஸ் காரிடார் எடுத்துன்னு வந்தது பிரதமர் மோடி அவர்கள். அதை தவிர எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுல எடுத்துட்டு வந்ததும் தம் பிரதமர் மோடி ஐயா மூலமா தான். இப்படியாக தமிழ்நாட்டுக்கு முதல்வர் வரும் பிரதமர் வரும்போது ஒவ்வொரு முறையும் கருப்பு கொடி காமிச்சு திரும்பி போ மோடின்னு சொல்ற அவங்க இங்க ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலையும் தொழில் எடுத்துட்டு வந்து நல்ல தொழில் நடக்கணும்னு வரும்போது அவங்க கலெக்ஷனுக்கு மாத்திரம் வந்துடுறாங்க. ஓசூர் மக்கள் அந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும். நீங்க யாரு தொழில் எடுத்துட்டு வந்தவர் வந்து வசூல் பண்றதுல நீங்க எடுத்துட்டு வந்து வராத தொழிலுக்கு நீங்க வந்து எதுக்கு வசூல் பண்ண வரீங்கன்னு கேட்கணும். தமிழ்நாட்டுல சாராயத்தினால குடி ஒவ்வொரு குடிப்பழக்கத்தினால ஒவ்வொரு குடும்பத்திலையும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏற்றுமதி செய்து ரெண்டு இருபதாயிரத்து கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம் நம்ம ஏற்றுமதியின் மூலமாக. அந்த இருபதாயிரம் கோடியில பெரும் பங்கு கிருஷ்ணகிரி ஓசூர் மாவட்டத்திலிருந்து தான் வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழில்கள் ஏற்றுமதிக்கு இத்தனை உற்சாகத்தோட பண்றாங்கன்னா எப்படி வந்துச்சு? அந்த டிஃபென்ஸ் காரிடார் இங்க நம்ம எடுத்துட்டு வந்ததுனால வந்துச்சு. திரும்ப திரும்ப மோடி ஐயா ஏதோ மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் வரக்கூடிய பறவை மாதிரி வந்துட்டு போறாரு, மைக்ரேட்டரி பேர்டு மாதிரி வந்துட்டு போறாருன்னு சிஎம் அவர்கள் சொல்றாங்க. மைக்ரேட்டரி பேர்டு வந்துச்சுன்ற வார்த்தையே தப்பு. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய யார் எங்க வேணாலும் போகலாங்கும் போது பிரதமர் ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்தா அது மைக்ரேட்டரி பேர்டுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சிஎம் நிலைமை அந்த நிலைமையில் இருக்கிறார் அவர். தொழில் வளர்ச்சிக்கு அடிகோல் நாட்டி டிஃபென்ஸ் காரிடார் எடுத்துன்னு வந்தது பிரதமர் மோடி அவர்கள். அதை தவிர எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுல எடுத்துட்டு வந்ததும் தம் பிரதமர் மோடி ஐயா மூலமா தான்.
இப்படியாக தமிழ்நாட்டுக்கு முதல்வர் வரும் பிரதமர் வரும்போது ஒவ்வொரு முறையும் கருப்பு கொடி காமிச்சு திரும்பி போ மோதின்னு சொல்ற அவங்க இங்க ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலையும் தொழில் எடுத்துட்டு வந்து நல்ல தொழில் நடக்கணும்னு வரும்போது அவங்க கலெக்ஷனுக்கு மாத்திரம் வந்துடுறாங்க. ஓசூர் மக்கள் அந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும். நீங்க யாரு தொழில் எடுத்துட்டு வந்தவர் வந்து வ- வசூல் பண்றதுல நீங்க எடுத்துட்டு வந்து வராத தொழிலுக்கு நீங்க வந்து எதுக்கு வசூல் பண்ண வரீங்கன்னு கேட்கணும். தமிழ்நாட்டுல சாராயத்தினால குடி ஒவ்வொரு குடிப்பழக்கத்தினால ஒவ்வொரு குடும்பத்திலையும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.